வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahabharatham சீரியல் நடிகர் விவாகரத்து அறிவிப்பு செய்த தகவல் இப்போ வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். mahabharatham சீரியல் இந்தியா முழுவதுமே ரொம்பவும் பிரபலமாக இருந்தாலும் தமிழ் சீரியல் ரசிகர்களே ரொம்பவும் பிடித்த சீரியலாக இருந்து வருது. இந்த சீரியலில் பாண்டவர்களோட அப்பாவா pandu கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் அருண் சிங் ராணா அவர்கள். இந்த சீரியலில் நடித்த எல்லா கதாபாத்திரங்களுமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதே போல் pandu கதாபாத்திரத்தில் நடித்த அருண் சிங் ராணா அவர்களுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பார். அருண் சிங் ராணா அவர்களுக்கு தான் இப்போது விவாகரத்து ஆயிருக்கு. 2018ஆம் ஆண்டு சிவானின்றவங்களை அருண் சிங் ராணா அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதை பற்றி அருண் சிங் ராணா அவர்களே சொல்லும்போது, அஃபீஷியலாக நாங்கள் இருவருமே பிரிஞ்சிட்டோம். இந்த பிரிவு எங்களுக்கு ஒரு கடினமான ஒரு ஒன்றா இருந்தாலுமே இந்த பிரிவு எங்களோட தனிப்பட்ட காரணங்களால் ஏற்பட்டிருக்கு. நாங்கள் இருவருமே அடுத்த கட்டத்துக்காக எங்களோட வாழ்க்கையை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. அருண் சிங் ராணா அவர்கள் mahabharatham சீரியல் மட்டும் இல்லாமல் என் கணவன் என் தோழன், கால பைரவா போன்ற சீரியல்கள் மூலமாக தமிழில் ரொம்பவும் பிரபலமானவர். அருண் சிங் ராணா அவரோட இந்த திடீர் விவாகரத்து அறிவிப்பு ரசிகர்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.